வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருக்கும் திருத்தலம் தென் கைலாயம் என்று போற்றப்படும் அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவிலாகும். இந்த தலமானது கோவை மாநகரத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. கோவை மாவட்டம் பூண்டி என்னும் ஊரில் இருக்கும் வெள்ளியங்கிரி மலைத்தொடரில் 7வது மலையின் உச்சியில் உள்ள குகையில்தான் சிவபெருமான் திருக்காட்சி அருள்கிறார். இங்கு ஆண்டி சுனையில் நீராடுவது ஒரு முக்கிய நிகழ்வாகும். இந்த தலத்திற்கு எல்லா நாட்களும் செல்ல வனத்துறையின் அனுமதி கிடையாது. பெரும்பாலும் கோடை காலங்களில் இரவு பொழுதுகளிலேயே மலை ஏறி இறங்குகின்றனர். கையில் மூங்கில் கழிகள் உதவியுடன் ஏறுகிறார்கள். மலை அடிவாரத்தில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் அம்மன் சவுந்தர நாயகியுடன் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். இவருடன் விநாயகர், முருகர் என பிற கடவுள்களும் உள்ளனர். கோவிலின் வடக்கு பகுதியில் 5 விநாயகர் திருமேனிகள் அமைந்த பஞ்ச விநாயக மண்டபம் உள்ளது. அடுத்து கல்லினால் வடிக்கப்பட்ட ராசித்தூண் வேறு எந்த கோயிலிலும் காணப்படாத ஒன்று. விரிந்த தாமரை மலரின் நடுவே உள்ள தண்டில் 9 தாமரை மலர்கள் அடுக்கி வைத்தாற்போல் உருவாக்கப்பட்டுள்ளது. மேற்பகுதியில் ஒரு குடையும் அதன் மேல் ஒரு அழகிய அன்னப்பட்சியின் திருவுருவத்தை அமைத்துள்ளனர். விரிந்த தாமரை மலரின் கீழ்ப்பகுதியில் 12 ராசி சிற்பங்களை புடைப்பு சிற்பங்களாக நேர்த்தியாக வடித்துள்ளனர். மலர்ந்த தாமரையின் மேல் உள்ள பீடத்தில் நவக்கிரக நாயகர்கள் வட்ட வடிவில் நின்ற கோலத்தில் அருள்கின்றனர். இந்த ராசித்தூணை சுற்றி வந்து வணங்கும் போது நவக்கிரகங்களையும் ராசிகளையும் தொழுத பலன் கிடைக்கும். வெள்ளியங்கிரி மலை ஏறுவது என்பது எளிதான காரியமில்லை. 60 வயதை கடந்தவர்கள், இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, இருதய நோய் உள்ளவர்கள் மற்றும் 50 வயதிற்கு உட்பட்ட பெண்கள் மலையேற அனுமதி இல்லை. பூண்டி அடிவாரத்திலிருந்து கிரிமலைக்கு சென்று சன்னதியை அடைய சுமார் 5.5 கிலோமீட்டர் தூரமும் 6350 அடி உயரமும் பயணிக்க வேண்டும். 5, 6, 7 மலைகளில் கடுங்குளிர் நிலவும். தென் கையிலை என்னும் வெள்ளியங்கிரி பற்றிய பெருமைகளை கச்சியப்ப முனிவர் இயற்றிய பேரூர் புராணத்தில் வியந்து பாடியுள்ளார். வெள்ளியங்கிரி மலை மேல் கோரக்கர் முனிவர் பிறந்து வளர்ந்து தெய்வ கடாட்சம் பெற்றுள்ளார் என்பதை கோவம்ச சரித்திர நூல் கூறுகின்றது. வெள்ளியங்கிரி மலையின் சாரல் மலைத்தொடரில் உற்பத்தியாகி மரங்கள் அடர்ந்த சோலைகள் நடுவே பாய்ந்து வருகின்றது.
இதனை காஞ்சி மாநதி எனவும் சிவநதி எனவும் அழைக்கின்றனர். இந்நதியில் மூழ்கி எழுந்தால் பாவங்கள் நீங்கும். தேவர்கள் முனிவர்கள் இந்நதியில் மூழ்கி மும்மலங்களிலிருந்தும் நீங்கினர். வெள்ளியங்கிரியை பற்றிய குறிப்புகள் சோழன் பூர்வ பட்டயம், பேரூர் புராணம், வெள்ளிமலை கட்டளை கலித்துறை அந்தாதி, வெள்ளியங்கிரி மகிமை போன்ற நூல்களில் காணப்படுகின்றன. இறைவன் தத்துவ பொருளாக எல்லா இடங்களிலும் விளங்குகின்றார். தீர்த்தம், மூர்த்தி, தலம் இவற்றால் நினைக்கின்றவர்கள் நினைவிற்கு ஏற்ப காட்சி தருகின்றார். வெள்ளியங்கிரி மலையில் மூலிகை தாது பொருட்கள் மிகுந்து உள்ளன. மூலிகை மணம், பூக்களின் மணம் இரண்டும் கலந்து சுவாசிப்பதால் உடலுக்கு நன்மை ஏற்படுகின்றது. உடம்பிலிருந்து கெட்ட நீர் வியர்வையாக வடிந்து காற்று குழாயும் சுவாசப்பையும் மார்பு எலும்புகளும் விரிந்து சுருங்குவதால் நம் உடற்பிணி நீங்கி நலம் பெறுகிறோம். மூலிகை கலந்த சுனை நீரில் நீராடினால் நல்ல உடல் சுகம் கிடைக்கும். இம்மலையில் கிடைக்கும் வேங்கை மரத்துப்பாலை திலகமாக இடுவதன் மூலம் முக வசீகரம் உண்டாவதாக கூறப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அழகு மலையில் எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமானுக்கு வேங்கை பாலால் திலகமிடப்படுகிறது. இவ்வட்டாரத்தில் உள்ள கிராமங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு வேங்கை பாலால் திலகமிடும் பழக்கம் தொன்று தொட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. பன்னெடுங்காலமாக சித்தர்கள் விரும்பி வழிபடும் கோவிலாக இது இருந்திருக்கிறது. இங்கிருக்கும் 7 மலைகளும் உடலில் இருக்கும் 7 சக்கரங்களை குறிப்பதாக கூறுகிறார்கள். இமயமலையில் இருக்கும் கைலாய மலைக்கு யாத்திரை போக முடியாதவர்கள் தென் கைலாயம் என போற்றப்படும் இந்த வெள்ளியங்கிரி மலை யாத்திரை செய்வதால் கைலாய மலைக்கு சென்ற பலனை அடைவார்கள் என சித்தர்கள் கூறியிருக்கின்றனர். ஈசன் மீது முழு நம்பிக்கை கொண்டு வெள்ளியங்கிரி மலை ஏறி பஞ்சலிங்கத்தை தரிசித்து வந்தால் நம் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்று இங்கு சென்று வரும் பக்தர்கள் தங்கள் அனுபவத்தில் உணர்ந்து கூறுகின்றனர். இத்தனை சிறப்புகளை தன்னகத்தே பெற்றிருந்தாலும் வருடம் முழுவதும் 7வது மலையில் எழுந்தருளி உள்ள பஞ்சலிங்கங்களை தரிசிக்க இயலாது. வெள்ளியங்கிரி மலை மீது செல்வதற்கு தை, மாசி, பங்குனி மற்றும் சித்திரை மாதங்கள் மட்டுமே உகந்தவை. இக்காலகட்டத்தில் மட்டும்தான் பக்தர்கள் மலை மீது செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். மலை வனத்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவர்கள் அனுமதிக்கும் போதுதான் செல்ல முடியும். மற்ற நாட்களில் பக்தர்கள் மலை மீது செல்ல முடியாது. அடிவார கோயிலை மட்டும்தான் தரிசிக்க இயலும்.
சித்ரா பௌர்ணமியும் பங்குனி உத்திரமும் இத்தலத்தின் தலையாய பெருவிழாக்களாகும். சித்ரா பௌர்ணமி அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலை மீதுள்ள பஞ்சலிங்கத்தை தரிசித்து வருவர். பங்குனி உத்திரத்தன்று அடிவார கோயிலிலும் மலை கோயிலிலும் சிறப்பு பூஜைகள் உண்டு. திரு கல்யாண உற்சவம் நடப்பதை காண ஏராளமான பக்தர்கள் கூடுவர். கயிலை மலையில் நடப்பதற்கு ஒப்பானது என்பதால் ஒரு முறையேனும் திருக்கல்யாணத்தை காணும் பாக்கியம் பெற வேண்டும். உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி தரக்கூடிய அற்புதமான ஆன்மீக பயணம் இந்த வெள்ளியங்கிரி யாத்திரை. இந்த யாத்திரையின் போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை இனி பார்ப்போம். இங்கு ஈசனை தரிசிக்க நாம் கிட்டத்தட்ட 6000 அடி உயரம் ஏறி செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே இத்தனை மணி நேரத்திற்குள் நாம் சென்று தரிசித்து திரும்பிவிட இயலும் என்று மற்றவர்கள் கூறும் கூற்றை புறந்தள்ளுங்கள். ஏனென்றால் மலை ஏற எடுத்துக்கொள்ளும் காலமானது அவரவரது உடல்நிலையையும் ஆரோக்கியத்தையும் பொறுத்து மட்டுமே அமைகிறது. சில இடங்களில் படிக்கட்டுகள் இருக்கிறது, சில இடங்களில் படிக்கட்டுகள் சேதமடைந்த நிலையில் உள்ளது, சில இடங்களில் படிக்கட்டுகளே இல்லாத நிலையும் காணப்படுகிறது. கோவில் நிர்வாகத்தின் கூற்றிற்கிணங்க அதிக இரத்த அழுத்தம் மற்றும் மூச்சு திணறல் போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் முற்றிலும் மலை ஏற்றத்தை தவிர்ப்பது நல்லது. அடிவாரத்திலேயே ஈசனை தரிசித்து அவனருளை பெற்றுக்கொள்ளலாம். குழுவாக மலை ஏறுபவர்கள் அடுத்தவர்களின் வேகத்திற்கு ஈடு கொடுத்து மலை ஏறுவதை தவிர்க்கவும். உங்களால் இயன்ற வேகத்தில், இயலவில்லை என்றால் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தி கொண்டு மலை ஏறவும். சிறிது நேரம் அதிகம் எடுத்துக்கொள்வதில் தவறொன்றுமில்லை. தனியாக செல்கின்றோமே என்று ஐயம் கொள்ளாது ஈசன் உங்களுடன் உள்ளார் என்ற நம்பிக்கையுடன் நிதானமாக பயணிக்கவும். அடுத்ததாக மலை ஏறுவதற்கு தேவையான பொருட்கள், அதாவது உணவு, தண்ணீர் போன்றவற்றை தவறாமல் எடுத்துக்கொள்ளவும். தேவைக்கு அதிகமான பொருட்களும் எடுத்து செல்ல வேண்டாம். அவ்வாறு எடுத்து சென்றால் மலை ஏறுவதில் சிரமமாக இருக்கும். மலையில் சுனை நீர் கிடைக்கும் என்பதால் நாம் கொண்டு சென்ற தண்ணீர் தீர்ந்தாலும் மீண்டும் அங்கு தண்ணீர் பிடித்து அருந்தி கொள்ளலாம். பிளாஸ்டிக் பொருட்கள் எடுத்துச் செல்வதை முற்றிலுமாக தவிர்க்கவும். இவ்வளவு சிறப்புமிக்க மலைக்கு நாம் செல்கிறோம். அங்கு ஏதேனும் நற்செயல் செய்யாவிட்டாலும் குப்பையை இட்டு வருவது போன்ற தீச்செயல் செய்யாமல் இருப்பது சாலச் சிறந்தது. பெரும்பாலும் இரவு நேரத்தில் மலையேறுவதே உகந்ததாக உள்ளது.
எனவே டார்ச் லைட் கட்டாயம் எடுத்துக்கொள்ளவும். மொபைல் டார்ச் பயன்படுத்தும் போது பேட்டரி தீரும் வாய்ப்பு உள்ளது. மலை ஏறுபவர்கள் குழுவாக சென்றாலும் தனியாக சென்றாலும் பாதையில் மட்டுமே பயணிக்கவும். பாதை தவிர்த்து மற்ற காட்டு பகுதிக்கு செல்வது பேராபத்தை விளைவிக்கும். காட்டு விலங்குகளாலும் நச்சு உயிரினங்களாலும் ஆபத்து ஏற்படும் என்பதால் பாதுகாப்பாக பாதையில் பயணித்து இறைவனை தரிசித்து கீழே திரும்புங்கள். இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது என்று பார்க்கலாம். நாம் எல்லா கோவிலுக்கும் வரைபடம் மூலம் வழி சொல்லியிருப்போம். ஆனால் இந்த கோவிலுக்கு வரைபடம் தேவையில்லை. கோயம்புத்தூரிலிருந்து 36 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் அமைந்துள்ளது. வெள்ளியங்கிரி மலை அடிவாரம்தான் பூண்டி. பூண்டிக்கு காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து நேரடியாக பேருந்துகள் உள்ளது. மலை அடிவார கோவில் வாசலிலேயே இறங்கிக் கொள்ளலாம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தென் கைலை என்று போற்றப்படும் இந்த வெள்ளியங்கிரிக்கு சென்று ஈசனை தரிசித்து கைலை சென்ற பலனை பெற்று ஈசன் அருளால் நலமுடன் வாழுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிருங்கள். மேலும் இதேபோல் தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்கள் பற்றிய தகவல்களை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்க்கவும். நன்றி.